வணக்கம் Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. இந்த எலெக்ஷன் ஃபீவர், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஃபீவர் வந்து இன்னும் ஒரு ஜூன் 4 மட்டும் போய்கொண்டே இருக்கும். ஆனால் அதற்குள்ளார ஒவ்வொரு இந்த வேட்பாளர்களும் இந்த கட்சி அரசியல் தலைவர்களும் அராஜகம், அவங்களோட திமிர் பேச்செல்லாம் அந்த கடவுளுக்கே சகிக்காது. மக்கள் எப்படி தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ எனக்கு தெரியல. ஒரு பிஜேபி வேட்பாளர் ஃப்ரம் ஒரிசா வந்து இந்த சம்பித் பாத்ரா வந்து கடவுள் வந்து மோடியோட பக்தன்னு வாய் கொழுப்பில் பேசுகிறான். இதெல்லாம் வாய் கொழுப்பு, இந்த மதம் பிடிச்ச யானை என்று சொல்வார்கள். இந்த இதுங்களுக்கெல்லாம் தலகணை ஏறிட்டு என்ன பேசுறது என்ன பேசக்கூடாதுன்ட்டு இல்லாமல் மக்கள் எல்லோருமே இவங்க பைத்தியக்கார பேச்சை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, அதுக்கப்புறம் இந்த பிரதம மந்திரி தானே ஒரு கடவுள் அவதாரம் என்று. ஏன் இந்த கடவுள் அவதாரம் எல்லாமே செய்யலாமே, அப்போ கடவுள் நீ கடவுளாக இருந்தால் நீ நாட்டை ஒரே நிமிஷத்தில் அப்படி செல்வாக்கான ஒரு அரசாக பண்ணலாமே. அதுக்கப்புறம் இந்த சீற்றங்கள், இந்த இயற்கையின் சீற்றங்கள், இந்த ஆள் 10 வருஷமாக இந்த பிரதம மந்திரி போஸ்ட்டை ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல நம்ம நாட்டில் வந்து இயற்கையின் சீற்றத்தால் எவ்வளோ அழிவு, எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அப்போ இந்த திமிர் பேச்செல்லாம் இதெல்லாம் வந்து நல்லதுக்கே கிடையாது. இன்னொன்று வந்து அமித்ஷா வந்துட்டு தமிழர்களையும் இந்த மோடியும் தமிழர்களையும் திட்டுறான். தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் தமிழனா வாழணும், நான் தமிழனா அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புருடா ஓட்டுறாரு. அங்கே போய் ஒரிசால எப்படி ஒரு தமிழ் வந்துட்டு ஒரிசாவை ஆளலான்னா அது அவங்க பிரச்சனை. இது அப்போ நீ எப்படி வந்துட்டு ஒரு குஜராத்தி வந்து நாட்டை ஆளலான்னு அப்போ நாங்கள் எல்லாருமே அந்த கேள்வி கேட்கலாம்ல. இதெல்லாம் தேவையில்லை. இது வந்து பிரிவினைவாதத்துக்கு அப்படியே ஒரு ஃபவுண்டேஷன். அகையில மோடியும் அமித்ஷாவுக்கும் பைத்தியம் பிடிச்சிருச்சாட்டு இருக்குது. இந்த பதவி பைத்தியம் கண்டபடி பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியல மக்கள் வந்து there is an under current. நான் தான் இந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணேன். இவங்கெல்லாம் இப்போ சொல்கிறாங்க அண்டர் கரண்ட் அண்டர் கரண்ட்டு. இந்த அண்டர் கரண்ட் வந்து நான் வந்து ஒரு 6-8 மாதமாகவே சொல்லிட்டு இருக்கிறேன். மக்கள் எல்லாம் ஒரு கோவத்தில் இருக்காங்க. ஆனால் யாருக்கும் காட்டுறதுக்கு எப்படி காட்டுறதுக்குன்னு தைரியம் இல்லை. அதே மாதிரி பேசுறதுக்கும் தைரியம் இல்லை. அப்போ வந்துட்டு அந்த under current is definitely going to hit BJP. அவங்க வந்து வேணால் திமிர் பேச்சு பேசலாம். அப்போ வந்து 400 400ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் அந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒன்று சொல்கிற ஒரு இன்னொரு புரோக்கர் வந்துட்டு மக்களை வந்து they are trying to wash the mind of the people. That is மக்களோட மனநிலைமையை மாற்றுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. 400 சீட் கிடைக்கும், 400 300 400 கிடையவே கிடையாது. இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. நான் இது வந்துட்டு இன்றைக்கி சொல்லலை, நான் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நான் சொல்லியாச்சு, பிஜேபி தோக்கும், பிஜேபி வந்துட்டு மோடி பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டார், ஆகக்கூடாது. இதுதான் என்னோட வாக்குவாதம். ஓகே, அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 175லேருந்து 150 சீட்டுக்குள்ளார கிடைச்சா பெரிய பிரசாதம், வரப்பிரசாதம். அதுக்கு கீழே கூட கேவலமாக போகலாம். அதே மாதிரி அதுக்கு மேலே கண்டிப்பாக போக மாட்டாங்க. இவங்கெல்லாம் 260 சொல்கிறாங்க, கண்டிப்பாக 260 கிடைக்காது பிஜேபிக்கு, தனியாக பிஜேபிக்கு. நான் அவங்க அலையன்ஸ் பார்ட்டி பற்றி பேசலைன்னா எவன் அந்த கால்வாரி விடுவான்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த அரசியல் கட்சிகள் சடனாக யார் யாரை கால்வாரி விடுவான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆகையெல்லாம் வந்துட்டு அவங்கள பற்றி நான் பேசல. இது வந்துட்டு வெறும் பிஜேபி வந்து 150 சீட்டுக்கு மேலே வாங்கினா நான் அரசியல் பேச மாட்டேன். ஏனென்றால் 2014 வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் ரொம்ப சோனியா காந்திக்கு க்ளோஸான ஒருத்தர், ஒரு காங்கிரஸ்காரர் எங்கள் வீட்டில் ஆல்மோஸ்ட் 4-5 மாதம் எங்கள் வீட்டில் தங்கினார். அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாலேயே நான் 2012லேயே நான் அவர்கிட்ட சொன்னேன், காங்கிரஸ் வந்து 45 சீட்டுக்கு மேலே வாங்கினால் 2014 எலெக்ஷனில் நான் வந்து அரசியல் பேச மாட்டேன்னு தான் சொன்னேன். அவர்கிட்ட பெட்டே வச்சேன். அப்போ அவர் சொன்னார், என்ன கீதா 45 சீட் காங்கிரஸ் பார்ட்டி வந்துட்டு அவ்வளோ கேவலமாக வருமா? நான் சொன்னேன், பாருங்கள் 45 சீட் காங்கிரஸ் ஜெயிச்சால் நான் அரசியல் பேச மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அன்றைக்கு 2014 எலெக்ஷனில் காங்கிரஸ்க்கு வந்து எவ்வளோ சீட் ஜெயிச்சாங்க? 44 சீட். 45 வந்து ஒரு சீட் போய் 44 வந்துச்சு. அப்போ வந்து நான் நிஜமாகவே எழுதினேன் பிஜேபி 282. இன்னும் கூட என்கிட்ட அந்த பேப்பர் ஸ்லிப் இருக்குது, உட்காந்து எழுதுவேன் யார் என்ன என்ன சீட்டு எவ்வளோ வாங்குவாங்கன்னு சொல்லி. ஆகையால் இந்த பிஜேபிக்கு 150 சீட் வந்தால் நான் அரசியல் பேச மாட்டேன். ஏனென்றால் அவங்க அவ்வளோ திமிர். அதுக்கு மேலே அவங்க இருந்தால் இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணி எதனா வந்தாங்கன்னா அதுக்கு நான் ஜவாப்தி இல்லை. இது நேர்மையாக எலெக்ஷன் நடத்தினால் அப்போ வந்துட்டு. ஆனால் கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும், மோடி பிரதம மந்திரி கிடையாது. அந்த ஆளுக்கு இப்போ வந்துட்டு பிரதம மந்திரி இல்லைன்னு சொன்னோடனே இப்போவே அந்த ஆள் மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, பயம் பயம் மூஞ்சியில் தெரியுது. அப்போ வந்துட்டு இந்த வெறி பிடிச்சவங்க, இந்த அரசியல் வெறி, இந்த பதவி வெறி பிடிச்சவங்க அந்த பதவியிலேருந்து இறங்குவாங்களான்னா அதில் ஒரு பிரச்சனை இருக்கலாம் கண்டிப்பாக. இது மற்றவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க, லேஸில் அந்த ஆள் பதவியிலேருந்து இறங்குவாரான்னா தெரியாது. எதனா ஒரு கலவரம் செய்யலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஆனால் அப்படி செய்தார்கள் என்றால் மக்கள் புரட்சி வெடிக்கும், மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க. நான் எப்போ சொல்லிகிட்டே இருக்கேன், மக்கள் சிவில் வார் ரோட்டுக்கு வருவாங்க, இது நடந்தே தீரும். இவர்கள் மட்டும் எதனா தில்லு முள்ளு எலெக்ஷனில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரோட்டுக்கு வருவாங்க. ரெண்டாவது, இப்போ நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ஃபார்ம் 17C பற்றி ஏதோ இது பண்ணி இப்போ வந்து கேட்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போ கேட்பாங்களாமா? இது வந்து நாட்டு மக்களுக்காக இந்த கோர்ட்ஸ் இருக்குதா, இல்லாட்டி பதவியில் இருக்கிறவங்களுக்காக இந்த கோர்ட்ஸ் இருக்குதா? இந்த கேள்வி நான் வந்து 2022 நான் ஒரு பேட்டி பண்ணதுக்கு எனக்கு ஒரு FIR போட்டாங்க.